இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நமது சிந்தனைக்கு என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உலகத்திலே மனிதன் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளில் அநேகமான விஷயங்களில் விசேஷித்த கண்டுபிடிப்புகளை மனிதன் கண்டுபிடித்திருக்கிறான். அதில் ஒன்று, இந்த உலகத்திலிருந்து வேற்று கிரகத்தை ஆராயக்கூடிய ராக்கெட். ராக்கெட் மூலமாக அநேக விண்கலங்களை, அநேக உலகத்தில் உள்ள காரியங்களை மாத்திரமல்ல, வானத்தில் உள்ள பல காரியங்களை கண்டுபிடிப்பவும் அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணவும் அதை கண்டுபிடித்திருக்கிறான். இந்த மனிதனுடைய செயல் எத்தகைய வியக்கத்தக்க ஒரு அற்புதமான செயலாக இருக்கிறது. நாம் ராக்கெட்டுகளை பார்க்கும்போது ஆச்சரியப்படுகிறோம். மனிதன் பூமியிலிருந்து மேலே போய் ஆராய்ச்சி செய்யவும், அங்கே கூடு கட்டி, அதாவது வீடு கட்டி வாழ்வதற்கு தேவையான காரியங்களை செயல்படுத்தவும் முடியுமானால், நம்மை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தரும் நமக்கு சொல்லியிருக்கிறார், நான் போய் உங்களுக்கு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். மனிதன் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புகளிலே வேற்று கிரகத்தில் வேறு உலகத்தில் போய் வாழ்வதற்கு செயல்படுத்த முடியுமானால், நம்மை உண்டாக்கின தேவனும் அதை காட்டிலும் அதிகமாய் சொல்லுகிறார், நான் போய் ஸ்தலத்தை ஆயத்த பண்ணி பின்பு வந்து உங்களையும் நான் இருக்கிற இடத்துல சேர்த்துக்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிற இந்த ராக்கெட்டினுடைய செயல்பாடுகள் உண்மை என்று சொன்னால், அதே போல் தேவனாகிய கர்த்தரும் நமக்காக பரலோகத்திலே ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார். நாம் மரணத்துக்கு பின்பு அல்லது அவருடைய வருகைக்கு பின்பு அந்த இடத்திற்கு போவது என்பது நிச்சயம். பரலோகம் இருப்பது என்பது நிச்சயம். இயேசு கிறிஸ்துவின் வருகையும் மீண்டும் நம்மை சேர்த்து கொள்வார் என்பது நிச்சயம். அதை நாம் நம்பி அவருக்காக வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.